Hello guys, நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம Muthalagu சீரியலோட அப்கமிங் எபிசோடு தான் கைஸ் பார்க்க போகிறோம். இங்கே திலகாவோட வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்க முத்தழகு திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திலகா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கப்போ அங்கே வந்து ஒரு பாட்டி அம்மா வராங்க. அவங்க வந்து பார்த்துட்டு முத்தழகை கையை பிடிச்சி பார்க்குறாங்க. பார்த்துட்டு நாடி துடிப்பு ரெட்டை நாடி துடிப்பாக இருக்கிறதுனால முத்தழகு கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி திலகா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் திலகாவால் நம்பவே முடியல. அது மட்டும் இல்லாமல் முத்தழகு எந்திரிச்சோன்னு அவங்கக்கிட்டையும் சொல்கிறாங்க, நீ கர்ப்பமாக இருக்கமா அப்படின்னு சொன்னோன்னா அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த நேரம் பார்த்து திலகா வந்து பேச்சிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி உங்கள் மருமக முத்தழகு வந்து கர்ப்பமாக இருக்காமா அப்படின்னு சொல்லி பேச்சுக்கிட்ட சொல்கிறாங்க. பேச்சு அதை கேட்ட உடனே சொர்ணத்தை பார்த்து, நீ சொன்ன மாதிரியே நடந்துருச்சு, என் மருமக முத்தழகு வந்து உண்மையிலுமே கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொர்ணத்திட்ட சொல்கிறாங்க. சொர்ணமும் நான் சொன்னது பற்றியா நடந்துருச்சு பற்றியா, உன்னோட உண்மையான வாரிசு அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி, சரி நம்ம எப்படியாவது முத்தழகு இனிமேல் நம்ம அங்கே விடக்கூடாது, இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் இதை கேட்டுக்கிட்டே இருந்த அஞ்சலி வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. போச்சுரா, எப்படியோ இந்த முத்தழகு அங்கே வச்சே இந்த கர்ப்பத்தை கலைச்சிடலான்னு பார்த்தோம், ஆனால் கடைசியில் பார்த்தா இங்கே வீட்டுக்கு எல்லாரும் கூப்பிட்டு வந்துடுவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அவங்க வந்து மயக்கம் போட்டு கீழே விழுறாங்க. இதை பார்த்தோன்னே எல்லாருமே ஷாக் ஆகி, ஐயோ என்னாச்சு அஞ்சலிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. அந்த நேரம் அங்கே வந்து ஸ்வேதா வந்து அஞ்சலியை பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களோட கையை பிடிச்சி பார்க்குறாங்க. கையை பிடிச்சி பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து 50% தெரிஞ்சிருச்சு, இவங்க கர்ப்பமே இல்லை, ஏமாற்றிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ நான் இந்த உண்மையை சொன்னேன்னா கண்டிப்பாக இவங்க வந்து என்னை வந்து நம்ப விட மாட்டாங்க, இந்த மாதிரி குடும்பத்தில் நான் தான் போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஏமாற்றிடுவாங்க, அதனால் இவங்களை எப்படியாவது ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு ஒரு செக்கப் நம்ம பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா வந்து ஒரு பயங்கரமான ஒரு பிளானை போடுறாங்க. அந்த நேரம் பார்த்து பூமி வராரு. பூமிகிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி அஞ்சலியோட சுச்சுவேஷன் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது,